Hello friends, welcome to Ramya's Boutique. So next நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் பியூட்டிஃபுல்லான காஞ்சிபுரம் டிஷ்யூ சில்க் சாரி புத்தம் புது டிசைனில் நம்மளோட one three double nine trending collection உங்களுக்காக வந்திருக்கு. பியூட்டிஃபுல் டிசைனில் வந்திருக்கு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு கலர் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ஒரு mehndi green with violet colour combination. Saree அவ்வளோ ஒரு ஷைனாக அவ்வளோ ஒரு கிராண்டாக இருக்குது. சாரியோட ப்ளவுஸ் ரொம்ப ரொம்ப கிராண்டான ஒரு வீவிங்கு வித் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகான ஒரு mehndi green with violet colour combination. Saree எல்லாமே double warp saree. So saree பார்த்தீங்க அப்படின்னா கீழே உங்களுக்கு கோல்டு கலர் கொடுத்துட்டு அதுக்கு மேலே மெஹந்தி க்ரீனில் உங்களுக்கு ரொம்ப அழகான ஒரு வீவிங் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கு மேலே மல்டி கலர் ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பார்டரும் கொடுத்துருக்காங்க. இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் ஸ்டைலில் ரொம்ப அழகான ஒரு டபுள் சைட் பார்டர் கொடுத்துருக்காங்க. கீழே இருக்க பார்டர் கொஞ்சம் பெரிய பார்டர் அண்ட் மேலே இருக்க border medium size border. So சாரியோட லுக் அப்படியே பட்டு சாரி, ஒரிஜினல் பட்டு சாரி எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் செகண்ட் கலர் ரொம்பவே அழகாக இருக்கக்கூடிய peachish pink with bottle green colour combination. எல்லா கலர் காம்பினேஷனுமே ரொம்ப ட்ரெடிஷ்னலாக கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்த்த க்ரீன் கலர் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஸ்னேகா கலர் காம்பினேஷன் சொல்லுவாங்க. So green with violet colour combination ரொம்ப அல்டிமேட்டான ஒரு கலர் காம்பினேஷன். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா மெஹந்தி க்ரீன் தான். Mehndi green with pink colour காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீஸில் உருவம் எதுவுமே கிடையாது. ஸோ யார் வேணாலும் நீங்கள் இந்த சாரீஸை புக் பண்ணிக்கலாம். இந்த சாரீஸோட price just for one three double nine free shipping all over India. So shipping காஸ்ட்டே hundred rupees pay பண்ணுவோம். ஸோ நான் ஃப்ரீ ஷிப்பிங்கோட உங்களுக்கு கொடுக்குறேன். Amazing collection, wonderful collection, premium quality. இது எல்லாமே டபுள் வார்ப் சாரீஸ். ஈவன் நீங்கள் சிங்கிள் ப்ளீட்டில் விட்டிங்கன்னா கூட கொஞ்சம் கூட உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி இருக்காது. அவ்வளோ ஒரு ரிச்சாக அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி பட்டு சாரீஸ்ன்னு சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு கலரும் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. ஆரஞ்ச் வித் ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. Just mind blowing colour combination எல்லாமே. சாரியோட ப்ளவுஸ் எந்த அளவுக்கு கிராண்டாக இருக்குது பாருங்கள். ஸோ நேரில் பார்க்கும்போது இவ்வளோ ஷைனிங்காக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இதே ஷைனிங் உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு வெளியில் போனீங்க, ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா எல்லாருமே உங்களோட சாரியை பற்றி என்கொயரி பண்ணுவாங்க. Because அந்த அளவுக்கு ஒரு ரிச்சான ஒரு லுக் இந்த சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு காட்டும். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன். இந்த கலெக்ஷனில் இந்த கேட்லாக்ல சிக்ஸ் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. சிக்ஸுமே சூப்பர் கலர் காம்பினேஷன். ரொம்ப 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 அழகான ஒரு கலர் காம்பினேஷன். இந்த கலர் பார்த்தீங்க அப்படின்னா mehndi green with maroon colour combination. ரொம்பவே ஒரு ட்ரெடிஷ்னலான கலர் காம்பினேஷன். எந்த சாரீஸுமே பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது. Because அந்த அளவுக்கு ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. உருவம் இல்லாத சாரீஸ். நம்மக்கிட்ட செட் சாரீஸ் அவைலபிளாக இருக்குது, யூனிஃபார்ம் ஆர்டர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு exclusive Kanchipuram bridal tissue silk sarees. நிறைய சப்போர்ட், நிறைய லவ் கொடுத்துட்டே இருக்கீங்க. உங்களோட லவ்வுக்கும் உங்களோட சப்போர்ட்டுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். ப்ளீஸ் இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களை மாதிரி சின்ன சேனல்ஸ்க்கு உங்களோட சப்போர்ட் இருந்தால் தான் நாங்கள் அடுத்த லெவலுக்கு மூவ் பண்ண முடியும். இதே சாரீஸ் தான் பெரிய பெரிய சேனலில் இருக்கவங்களாம் ட்ரே பண்ணி போடுறாங்க. பட் அவங்களோட காஸ்ட் அப்படியே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அதிகமாக சேல் பண்ணுறாங்க. நம்மளோட ப்ரைஸ் எப்போயுமே பெஸ்ட் பெஸ்ட் குவாலிட்டியாக இருக்கும்.
பெஸ்ட் ப்ரைஸில் இருக்கும். ஸோ இந்த கேட்டலாகில் சிக்ஸ் கலர்ஸ் காமிச்சிருக்கோம். சிக்ஸ் கலர்ஸில் உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. Just for one three double nine free shipping all over India. Thank you for வாட்சிங்.